ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. இந்த பரிகாரம் எதுக்குன்னா, தீராத கடனும் எளிதில் தீர, பணவரவு அதிகரிக்க, வீட்டில் மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்க இந்த பரிகாரம் செய்யணும். இது 15 நாளைக்கு ஒரு முறை மாற்றி வைக்கணும். நீங்கள் இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இதை வைக்கிறீங்க அப்படின்னா, அடுத்த அமாவாசை அன்னைக்கு இதை கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் புதுசாக இதே மாதிரி பண்ணி வைக்கணும். இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு கடன் தீர்ந்துருச்சு போதும் அப்படின்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். அதே போல் இந்த உப்பு நிரப்பி முடிச்சுட்டு இந்த உப்பின் மேலே எண்ணிக்கை பிரகாரம் கரெக்டாக 27 மிளகு எண்ணி நீங்கள் வைக்கணும். 27 மிளகை எண்ணி வச்சதுக்கப்புறமா அந்த மிளகின் நடுவில் ஒரே ஒரு பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து நீங்கள் நடுவில் வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டின் 4 மூலையிலும் 4 திசைகளிலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிட்டு கால்படாத துடைப்பம் படாத இடத்துல இதை வச்சிங்கன்னா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து மகாலட்சுமியின் வாசமும் கிடைக்கும்.